தாரகை அரசு போக்குவரத்து தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்று 3/5/2025 அன்று நாங்கள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த கிளை மேலாளரையும் கிளை பொது மேலாளரையும் கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதென தீர்மானித்தோம். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து கிளை மேலாளர் தன்னுடைய அதிகார வரம்பிற்கு மீறி தொழிலாளர்களை மிரட்டி வந்து கூடுதல் நேரம் பணி பார்க்க வைப்பதும், பொது மேலாளர் அவர்கள் கூடுதல் பணி பார்க்காத ஒரு தொழிலாளிக்கு 2 நாட்கள் சஸ்பெண்ட் வழங்குவதும் இது கம்பெனி சட்டத்தில் இல்லாத ஒன்று. இதை பொதுமக்களுடைய தேவை கருதி பேருந்துகளை இயக்கும் பொழுது கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்க வேண்டுமே ஒழிய, இவர்கள் வந்து பணி முடித்து வருகின்ற தொழிலாளியை மீண்டும் அவர் விபத்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய மன உளைச்சலாக்கும் விதத்தில் இந்த நிர்வாகம் நடத்துகின்றது என்பதை கண்டித்து தான் இன்று வந்து கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்கும் பொழுது ஒரு வார காலமாக இந்த காவல்துறை எந்த விதமான பதில் எங்களுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் இன்று சில நிர்பந்தங்கள் காரணமாக அவர்கள் எங்களுக்கு இது பிரதான சாலை என்றும் குழந்தைகள் அதிகம் நடமாடும் சாலை என்றும் எங்களுக்கு வந்து இவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க. இந்த பதில் வந்து தொழிற்சங்கத்தினுடைய உரிமைகளை நசுக்குவது போல இந்த காவல்துறை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அவர்களுடைய செயல் வந்து அப்படி தான் நாங்கள் சொல்லணும். அதனால் இந்த காவல்துறையை வன்மையாக நாங்கள் வந்து கண்டிக்கின்றோம். எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய தொழிலாளர்களுடைய இன்னலை வந்து விரைந்து பேசி முடிவெடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தலாம் என முடிவு செய்திருந்தோம். அதை இவர்கள் தடுப்பது என்பது தொழிற்சங்கத்தின் உரிமைகளை பாதிக்கக்கூடிய வகையில் நடைபெறக்கூடிய செயலாகும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோரிக்கை என்னென்ன கோரிக்கை?
எங்களுடைய கோரிக்கை வந்து 8 மணி நேர பணி கொடுப்பது, ஒப்பந்தப்படி எங்களுக்கு 8 மணி நேர பணி வழங்க வேண்டும். அந்த 8 மணி நேர பணி என்பது ஒரு நாளைக்கு 8 மணி நேர பணி, 8 மணி நேரம் திரும்ப வந்து ஓய்வு, மறுபடியும் 8 மணி நேர பணி என்பது ஃபுல் ஷிஃப்ட் என்பது கழகத்தில் இருக்கக்கூடாத ஒன்று. ஆனால் இவர்கள் ஆள் பற்றாக்குறையின் காரணமாக இவர்கள் வந்து தொடர்பணி பார்க்க சொல்லி 2 நாட்கள் 3 நாட்கள் வேலை வாங்குவதும், டெப்போவிற்கு ஆள் இல்லை என்ற குறையை இவர்கள் வந்து அரசாங்கத்திடம் எடுத்து சொல்லாமல் அதிகாரிகள் மட்டத்திலேயே தொழிலாளர்களை தனியார் முதலாளிகள் போல வஞ்சித்து விடுப்பு வழங்காமல், தொழிலாளிக்கு விடுப்பு வழங்காமல் வார ஓய்வு கிடையாது என்று இந்த நாமக்கல் கிளையில் மட்டும் இவ்வளவு அராஜகங்கள் நடந்து கொண்டிருப்பதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
பணப்பைய சோதனை.
8 மணி நேரம் என்பது வந்து தொழிற்சங்க சட்டப்படி ஒரு கம்பெனி ஆக்ட் படி 8 மணி நேரம்தான் ஒரு தொழிலாளிக்கு ஒரு நாளைக்கு பணி வழங்க வேண்டும். அதை நாங்கள் வழங்க முடியாது என இவர்கள் தன்னிச்சையாக ஒரு பெரும் முதலாளிகளுடைய ஒரு ஜமீன்தார் போல, நான் சொல்வது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும், நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தோரணையில் இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஓடி வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 700 ரூபாய் சம்பளம் தராங்க. ஆனால் ஒப்பந்தப்படி ஒரு தொழிலாளிக்கு அவருடைய அடிப்படை சம்பளம் அகவிலைப்படி ரெண்டையும் கூட்டி 26 நாட்கள் பணி பார்க்கிறார்கள் ஒரு மாதத்திற்கு. அந்த 26 நாட்களை 26ஆல் வகுத்து என்ன வருமோ அதுதான் மிகைப்பணி சம்பளமாக கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய ஒப்பந்தத்தில் உள்ளது. ஆனால் இவர்கள் வந்து வெறும் நடத்துனருக்கு 690 ரூபாயும் ஓட்டுநருக்கு 700 ரூபாயும் கொடுத்து கொண்டு இவர்கள் இவ்வளவுதான் தர முடியும் என்று தொழிலாளியினுடைய ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருப்பதை கண்டித்து தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம்.
எல்லாம் பேசி.
இது சம்பந்தமாக பேசும் பொழுது அவர்கள் வந்து நாங்கள் எங்களுடைய மேலதிகாரி இவ்வளவுதான் கொடுக்க சொல்கிறார்கள், அவ்வளவுதான் கொடுக்க முடியும், உங்கள் ஒப்பந்தத்தை நான் மதிக்க முடியும், உங்கள் ஒப்பந்தத்தை நான் ஏற்க முடியாது என்று தன்னிச்சையாக தான் தோன்றித்தனமாக அதிகாரிகள் பேசுகிறார்கள்.
பணப்பைய சோதனை பண்ணணும். Cashback checking.
Cashback check.
Cashback checking வேலை.
அதே போல் ஒவ்வொரு கிளையிலும், இந்த கிளையின் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லுமே இன்றைக்கி வந்து ஆளுங்கட்சியினுடைய சங்கத்தை சேர்ந்த 5 பேருக்கு, ஒவ்வொரு கிளைக்கும் 5 பேருக்கு பார்த்திங்கன்னா அவர்களுடைய மாற்றுப்பணி என்ற பெயரில் ஒரு தொழிலாளிக்கு மாற்றுப்பணி வழங்க வேண்டும் என்றால் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவர்கள் வந்து சென்னை மெடிக்கல் போர்டுக்கு சென்று அங்கு உத்தரவு பெறப்பட்டு அதன் பின்னர் தான் அந்த தொழிலாளிக்கு மாற்றுப்பணி வழங்க வேண்டும். ஆனால் ஒவ்வொரு கிளையிலையுமே அந்த கிளையினுடைய அதிகாரிகள் ஆளுங்கட்சி தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த 5 பேருக்கு தன்னிச்சையாக தன்னுடைய சுய லாபத்திற்காக மாற்றுப்பணி என்ற பெயரில் வேலை செய்யாமல் ஒவ்வொருவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாய் 80,000 ரூபாய் வந்து சம்பளம் கொடுத்து கொண்டு அவர்கள் வந்து இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இதை கேட்கும் பொழுது அவர்கள் ஆளுங்கட்சி, அவர்களை எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அப்போ ஒப்பந்தம் எதுக்கு இருக்குது? கம்பெனிகளோட நடைமுறை எதுக்கு இருக்குது? அப்போ ஒரு பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு வந்து நாங்கள் வந்து வேலை கொடுன்னு கேட்குறப்ப அவர் மெடிக்கல் போர்டு போயிட்டு வந்தால் தான் கொடுக்க முடியும் என்று 3 மாத காலத்திற்கு வந்து மெடிக்கல் போர்டில் வந்து யாருக்குமே வர்றதில்லைங்க. அவர் 3 மாத காலத்துக்கு அந்த தொழிலாளி தன்னுடைய சொந்த விடுப்பு இருந்தால் விடுப்பை கொடுக்கலாம், விடுப்பு இல்லைன்னா எல்எல்பியில் சம்பளம் இல்லாமல் தான் வெளியில் தான் இருக்காங்க. இன்னும் தமிழ்நாடு ஃபுல்லும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய தொழிலாளிகள் ஆக்சிடென்டில் அடிபட்டு தன்னுடைய அந்த பணியை வந்து நடத்துனரோ ஓட்டுநரோ பணியை தொடர முடியாமல் குடும்பத்தில் வறுமையை சந்தித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலாளிக்கு கூட மாற்றுப்பணி வழங்குவதற்கு இந்த நிர்வாகம் தயாராக இல்லை. ஆனால் ஆளுங்கட்சி தொழிற்சங்கத்தினருக்கு வேலையே செய்யாமல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபா ஒரு ஆளுக்கு கணக்கு வச்சுட்டிங்கன்னா, 5 பேர் வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபா மாதம் வந்து சும்மா உட்காந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டித்து தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவது என முடிவு செய்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதால் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது பின்னாளில் கோர்ட்டு உத்தரவுடன் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் KV Natarajan, Trichy மண்டலத்தினுடைய பொதுச் செயலாளர்.